Hello my yo family. So இன்றைக்கி நம்ம என்ன விளையாட போகிறோம்னா, ரோப்ளாக்ஸில் நம்ம இன்னொரு புதுசான ஒரு கேம் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அந்த கேம் தான் நம்ம விளையாட போகிறோம். ஆக்சுவலாக இந்த கேம் சொல்லப்போனால் ஒரு ப்ளூப்பர் கேம் கூட, சாரி, அதாவது ப்ளூப்பர் வீடியோன்னு கூட சொல்லலாம் இந்த வீடியோ சொல்லப்போனால். ஏன்னா அந்த வீடியோ போடுற ஐடியாவே இல்லை. பட் அதனால் கண்டென்ட் இல்லாத காரணத்தால் நம்ம இந்த வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிஷம் 15 செகண்ட் கிட்ட தான் வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது ப்ளூப்பர் வீடியோ மக்களே. அதனால் பெருசாக எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணுமே உங்களுக்காண்டின்னு நான் போடுறேன். ஸோ நீங்களும் மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம் மக்களே, இப்போ சொன்ன மாதிரி இது ஒரு பபிள் கம் வீடியோ, அதனால எல்லாரும் லைக் பண்ணுங்க மக்களே.
எல்லாமே ஓகே தானே பபிள் கம் வீடியோ என்னமோ கிடக்குறா மக்களே. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஓகே இப்போ நம்ம நெக்ஸ்ட் ரவுண்ட் போக போகிறோம். இந்த ரவுண்டில் நம்ம வந்துட்டு எந்த பிளேஸ் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த கேமோட கான்செப்ட் சத்தியமாக புரியவே இல்லை. ஸோ உண்மையிலே சொல்லப்போனால் கேமே புரியலை. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு சர்வைவராக கில்லராக, நம்ம ஆக்சுவலாக சர்வைவர் மக்களே. இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாருங்களேன். நம்ம கரெக்டாக இந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ண போவோம். அப்போ கில்லர்னு ஒருத்தன் வருவான். அந்த பொண்ணை காப்பாற்ற போகிறேன்னு அந்த பொண்ணு, அதாவது நம்மளே மாட்டிக்கிட்டு நம்ம அவுட் ஆகிறோம். அதான் இங்கே ஆக்சுவலாக நடந்தது. ஸோ இந்த கேம் எதுக்கு ப்ளூப்பர் கேம்னு சொன்னேன்னா இந்த காரணத்தினால தான். உங்களுக்கு இன்ட்ரோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இன்ட்ரோ போட்டுடலாம். ஓகே, இப்போ நம்ம திரும்பி கேமுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம திரும்பி ரிவைவ் ஆக போகிறோம். ஸோ இந்த இடத்துல நான் கட் பண்ணியிருப்பேன், ஸ்டார்டிங்கில் நான் கட் பண்ணியிருப்பேன். டைமர் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒரு நிமிஷம் கிட்டலாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போங்கக்கான வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால் நான் வந்துட்டு டைமர் இந்த இடத்துல கட் பண்ணியிருப்பேன்.
ஆமாம், சைடில் ஏதாவது ரூம்லாம் இருக்கு பாரு, என்னன்னு பாரு.
சரி மக்களே, நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். இந்த வீடியோ என்ன இடம் அது
அது 7:30க்கு பிறந்தவளே ஒன்று உன்கிட்ட விளையாட வந்த பாவத்துக்கு இங்கே எங்கெங்கே விடக்கூடாது, அங்கங்கே விடுவியா?
மக்களை? சீரியஸாக அங்கே நான் எப்படி போனேன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. இவன் என்னன்னா நம்மளை ரொம்ப இதாக பேசுகிறான். ஓகே, இப்போ நமக்கு திரும்பி கேமுக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த இடத்துக்கிட்ட ஓகே 3 + 1 இருந்தால் தான் நம்ம இந்த இடத்த வந்துட்டு, அதாவது அந்த டோரை ஓப்பன் பண்ண முடியும். பட் ஆனால் நம்ம திரும்பி இந்த கேம் பக்கம் எட்டி பார்க்க போகிறது கூட கிடையாது. ஏன்னா அந்த கேம் உங்களுக்கும் போர் அடிக்கும், எங்களுக்கும் போர், எனக்கும் போர் அடித்து போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம இந்த கேம் திரும்பி எட்டி கூட பார்க்க மாட்டோம். உங்களுக்காண்டி இந்த ப்ளூப்பர் வீடியோ போடுறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு போய் நம்ம ரெஸ்டாரண்ட் சூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
பார்க்கே சூஸ் பண்ணலாம் மக்களே. அதான் கொஞ்சம் ஓகே, நல்ல இடமா இருக்கும். ஏன்னா அந்த கொஞ்சம் வைடு ஓப்பனாக இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக தப்பிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம கில்லர்ட்டேருந்து தப்பிக்கிறது தான் ஒரே டாஸ்க்கு. ஸோ வாங்க நம்ம தப்பிச்ச உண்மையோடு பார்த்தீங்களா, போன விட்டு அந்த மாதிரியே இப்போ அதாவது கில்லர்கிட்டே நம்ம பக்கத்தில் நின்றுருக்கோம். சரி, இப்போ நம்ம வந்துட்டு வெளில போக முடியல. இத்துணூண்டு இடம் தான் ஸ்பேஸேவா? இதில் எப்படி நம்ம ஜெயிப்போம்? வாய்ப்பே இல்லை. எல்லாருமே ரவுண்ட் எண்டட் அதுக்குள்ளேவா?
ஆமாம், இப்போ ஏதோ ரெட் கலரில் ஒரு பொண்ணு நினச்சது யாரு?
அது ஒன்றும் இல்லை, நம்மளை சாவடிக்கிற செட்டப் பண்ண ஆள். ஸோ
என்னது சாவடிக்க செட்டப் பண்ண ஆளா? என்னடி இப்படி பேசுகிறா?
இப்போ மட்டும் பொய்யா சொல்ல முடியும். சரி, இப்போ நம்மளெல்லாம் வாட்டி காமிச்சாங்க, வாட்டி எடுத்தாங்கல்ல. ஸோ இந்த வாட்டி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் வாட்டி எடுக்க போகிறோம்.
எல்லாத்தையும் விளையாடுவோம்.
ஆமாம் மக்களே, நம்ம எல்லாத்தையும் வாட்டி எடுக்க போகிறோம். இப்போ ஏன்னா நம்ம இப்போ கில்லர். ஸோ 10 செகண்ட் தான் உங்களுக்கு டைம் ஒழியறதுக்கு. அதுக்குள்ளே நம்ம போய் இது பண்ணுவோம். கிட்டத்தட்ட இந்த கேமில் நான் அட்லீஸ்ட் 2 பேரையாவது கொல்லணுன்ற ஒரு எய்மில் இருக்கேன். ஸோ வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கண்ணை கட்டி விட்டாங்க மக்களே. கண்ணை கட்டி விட்டாங்க அப்படி இப்படின்னு மற்றவங்க பேர் தெரியும் நம்மளுக்கு.
இதை என்னடா இப்படி பண்ணுறீங்க? கண்ணு தெரியாம அடிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
நீ வாயை மூடி இன்டர் பண்ணிகிட்டே இருக்காத. ஓகே, இங்கே ஒரு பிளேயர் இருக்காங்க. கண்ணு தெரியுது, பிளேயர் கண்ணை தெரியுறாங்க. ஓகே, இப்போ நான் வந்து இவனை வந்துட்டு யாரும் காப்பாற்ற வரக்கூடாது. இந்த ரூமில் செக் பண்ணிட்டேன், 2 வாட்டி செக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். யாருமே இல்லை. ஸோ வாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா போய் மற்ற ரூம்லலாம் செக் பண்ணிடலாம். ஸ்டோரேஜ் ரூம்லேயும் யாரும் இல்லை மக்களே. ஓகே, கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தான் அவங்க பொறுமையாக. இந்த ரூமில் சுத்தமாக உள்ளவே போகவே முடியல என்னால். அடுத்த ரூம் நம்ம போய் பார்ப்போம். இந்த கேம் ஆக்சுவலாக இந்த வீடியோக்கு சொல்லப்போனால் லைக் வருமானதே டவுட்டு தான், முதல்ல வியூஸ் வருமாங்கிறதே டவுட்டு தான். ஏன்னா இந்த வீடியோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. இந்த கேமே நான் விளாண்டு உங்களுக்கு போடுறேன், ஏன்னா கண்டென்ட்டே எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஏன் இங்கே ஏதோ புதுசாக வழி இருக்குது மக்களே. ஏன் இங்கே புதுசாக வழி இருக்குது? இங்கேயோ பொண்ணு இருக்கா. போடு, 2 பேர் டார்கெட் முடிஞ்சிருச்சு. 2 பேரை நம்ம அடிச்சிட்டோம். பரவாயில்ல, நம்ம மற்றவங்களையும் தேடுவோம். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன் ஆக்சுவலாக, நான் போன வாட்டியே கேட்டேன், ட்வின்ஸ் விளாட்லாமா இல்லைனா நம்ம வந்துட்டு ஹோம் அலோன் எக்ஸ்பீரியன்ஸ் கேமே கண்டினியூ பண்ணலாமா? ஏன்னா நம்ம வந்துட்டு அதில் அவுட் ஆகிட்டோம், திரும்பி நம்மளால் ரிவைவ் பண்ண முடியல, திரும்பி அந்த கேம் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 25 21 நிமிஷத்துக்கு அப்புறம் போயிட்டனால திரும்பி நம்மளால் விளையாட முடியல. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதை கண்டினியூ பண்ணலாமா இல்லை ட்வின்ஸ் கிராணி போடலாமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் போன வீடியோவில் நான் கேட்டிருந்தேன், பட் ஆனால் நோ ரெஸ்பான்ஸ் ஃபார் that. நான் ப்ரீமியரும் வந்திருந்தேன், அதுலேயும் யாரும் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவுக்காவது கொஞ்சம் லைக் வந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். ஓகே, இப்போ நமக்கு டைமும் லெஃப்ட் ஆக போகுது, ஐ மீன் டைம் முடிய போகுது.
ஓகே மக்களே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த வீடியோ ரொம்ப மொக்கையாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லைக்கை பண்ணிடுங்க.
லைக் பண்ணிடுங்க.
பாய்.